ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு டிஷ்ஷு தான் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த குட்டீஸ்களுக்கு ஃபேவரட்னே சொல்லலாங்க. நம்ம வாழைப்பழத்தை வச்சு பேன் கேக் மாதிரி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேன் கேக் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்தது பார்த்தீங்கன்னா நான் பால் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அந்த பாலை பார்த்தீங்கன்னா இப்போ காய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. ஸோ நமக்கு தேவையானது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டம்ளர் தான். டம்ளர்னால் குட்டி டம்ளர் மட்டும்தான். அதுவும் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து வகைப்படும். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு மட்டும்தான் எடுக்கிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சோண்டு மட்டும் போதும் அப்படிங்கிறதுனால நான் எடுத்திருக்கேன். பாருங்கள் நான் எந்த அளவுக்கு போடுறேன் அப்படின்ட்டு. இப்போ பால் பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லாவே கொதிச்சு அது பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கி வந்துருச்சு. எனக்கு பாருங்கள் இப்போ இந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ நல்லா சுட சுட இருந்துச்சுங்க. அதை ஒரு பக்கம் ஆற வச்சுருங்க. ஏன்னா நம்ம கொதிக்க கொதிக்க மிக்சியில் பார்த்தீங்கன்னா ஊற்றுனோம்னா அது ஒரு மாதிரி இருக்கும். பட் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகும். பட் சில பேருக்கு ஒர்க் ஆகுமான்னு கேட்டால் எனக்கு தெரியல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் இனி என்ன வாழைப்பழம்னாலும் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ரஸ்தாளி எடுத்திருக்கேன். ஸோ ரஸ்தாளி பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ரஸ்தாளி எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு. இன்றைக்கி நம்ம கோதுமை மாவில் தான் பேன் கேக் பண்ண போகிறோம். சில பேர் பார்த்தீங்கன்னா மைதாவில் போடுவாங்க. பட் மைதா பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ஹெல்த்தி கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா பால் நல்லாவே பார்த்தீங்கன்னா சூடு ஆறிடுச்சு. லைட்டாக பார்த்தீங்கன்னா சுட சுட இருந்துச்சு. பட் நான் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மொதையே பார்த்தீங்கன்னா ஒரு கப்பில் ஊற்றி அதை ஒரு ஓரமாக வச்சுட்டேன். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சூடு இறங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நமக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. மிக்சி எடுத்துக்கோங்க. மிக்சி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருக்க வாழைப்பழத்தோட தொலியை நல்லா உரிச்சு எடுத்துக்கோங்க. நமக்கு தேவையானது இது மட்டும்தாங்க, வேறு எதுவுமே கிடையாது. சிம்பிளாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் தாங்க செய்யக்கூடிய வேலை. ஏன்னா சிம்பிளாக ஈஸியாகவே செஞ்சிடலாம், ஹெல்த்தியும் கூட. அதனால தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மார்னிங் டைமில் செஞ்சு சாப்பிட்டு சில பேர் போவாங்க. அதனால தான் டக்குன்னு முடியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ வாழைப்பழத்தில் உள்ள தொலி எல்லாத்தையுமே நம்ம உரிச்சாச்சு. உரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நல்லா பொடுசு பொடுசாக கட் பண்ண போகிறோம். நம்ம பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மிக்சியை வச்சுட்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்படியே போட்டுக்கோங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா வச்சுருக்க 2 வாழைப்பழத்தையும் இந்த மாதிரி தான் போட்டுக்கிட்டேன். உங்கள் வீட்டில் நிறையா மெம்பர்ஸ் இருந்தாங்க, இல்லை குட்டீஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த இதை கொடுங்க. செம்ம ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷுன்னு சொல்லலாம். ஸோ பேன் கேக் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதனால தான் நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு ஒரு தடவையாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வாழைப்பழத்தை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி கட் பண்ணி பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டேன். ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருக்க கோதுமை மாவு இருக்குது இல்லையா, அந்த இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே கொட்டிடுங்க. ஸோ கொட்டிட்டு அதுக்கடுத்து நம்ம என்னென்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தலாம். வேறு எதுவுமே கிடையாது, ஏலக்காய் மட்டும்தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லைட்டாக உப்பு. ஸோ அவ்வளோதாங்க.
இப்போ பாருங்கள், 2 ஏலக்காய் பார்த்திங்கன்னா நானும் உள்ளே போட்டேன். ஸோ போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் லைட்டாக பார்த்திங்கன்னா பொசு பொசுன்னு வர்றதுக்காக லைட்டாக மட்டும் சோடா உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நார்மல் உப்பு லைட்டாக போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் ஜீனி பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக தான் போட்டேன். பட் எனக்கு மறந்துருச்சு, நான் இதெல்லாம் போட்ட ஞாபகத்துலேயே நான் விட்டுட்டேன். பட் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஸோ இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மிக்ஸி ஆன் பண்ணிக்கலாம். நம்ம மிக்ஸி ஆன் பண்ணிவிட்டு எப்பயும் போல் பார்த்திங்கன்னா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. மில்கையும் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஊற்றிடாதீங்க. மொதல் இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணியே இல்லாமல் ஒரு மாதிரி கட்டியாக இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் எடுக்கணும். பாருங்கள் நான் எந்த அளவுக்கு அரைச்சி காட்டுறேன் அப்படின்ட்டு. அதோட ஸ்மெல்லே பார்த்திங்கன்னா அரைக்கும் போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா அந்த பஞ்சாமிர்த ஸ்மெல்லு அடிக்கும். சூப்பரான ஸ்மெல்லாக இருக்கும். அப்படியே சாப்பிடணும் போலயே இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குன்னே சொல்லலாங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் லைட் லைட்டாக பார்த்திங்கன்னா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது அரைக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், நல்லா பிசு பிசுன்னு இருக்க மாதிரி தான் இருக்கும். பட் சீரியஸாக பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி தான் மொதல் அரைக்கணும். ஏன்னா எல்லாமே கிரைண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம மில்க் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் இப்படி சொல்கிறேன். நீங்கள் மொதலே எல்லாத்தையும் போட்டிங்கன்னா உங்களுக்கு அங்கங்கே திட்டு திட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது நல்லாவும் இருக்காது. சில இது பார்த்திங்கன்னா கிரைண்டும் ஆகாமல் கூட இருக்கலாம். அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். இப்போ எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் பட் இப்படி தாங்க இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் பார்த்திங்கன்னா தின்னாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் லைட்டாக பார்த்திங்கன்னா எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். அதை தொட்டு பார்த்திங்கனாலே பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நம்ம இந்த மாவெல்லாம் பிசைஞ்சோம்னா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ இப்போ இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம மில்க் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மில்கை பார்த்திங்கன்னா ஊற்றிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் சின்ன டம்ளர் நிறையா பார்த்திங்கன்னா எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. மில்க் அண்ட் தேவையான பொருள் எல்லாத்தையுமே எக்ஸ்ட்ரா கூட எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே போட்டாச்சு. இப்போ மறுபடியும் பார்த்திங்கன்னா கிரைண்ட் பண்ணணும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ப்ராசஸ் ஓடிட்டே இருக்கும். நீங்கள் நல்லா ஒரு தின்னான லேயர் வர்ற வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிரைண்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். இதில் வேறு எதுவுமே கிடையாது. நம்ம அரைக்கிறது மட்டும்தான் வேலை, மித்த எந்த வேலையுமே கிடையாது. ரொம்ப கஷ்டமான வேலை அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஸோ இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த டம்ளர் நிறையா பார்த்திங்கன்னா தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மில்க் ஆட் பண்ணவும் இப்படி அரைஞ்சிருக்கு. ஸோ இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதே டம்ளரில் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ ஃபுல்லாக தண்ணியை ஊற்றிட்டு கிரைண்ட் பண்ணிக்கோங்க, மித்த எதுவும் தேவையில்ல. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இதையும் நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ப்ராசஸாக செஞ்சுட்டே வந்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியான மெத்தடாக இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, அரைக்கிறது மட்டும்தான் வேலை, மித்த எந்த வேலையும் கிடையாது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா மிக்சி சூப்பராகவே அடிக்கும், சில பேருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். பட் எங்கள் மிக்சி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே அரைச்சாச்சு, இந்த அளவுக்கு தான் இருக்குது. இதை பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, இப்போ அரைச்ச ப்ராசஸ் முடிஞ்சிச்சு, வேறு எதுவுமே கிடையாது. அடுத்து தனியாக பவுலில் ஊற்றி நம்ம பேன் கேக் சுடுறது மட்டும்தான் வேலை.
ஸோ நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, ஜீனி போட மறந்துட்டேன் அப்படின்ட்டு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக 2 ஸ்பூன் உங்களுக்கு காட்டணுமே அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா நான் 2 ஸ்பூன் கிட்டே ஜீனி போட்டுக்கிறேன். ஸோ போட்டு அதையும் பார்த்தீங்கன்னா கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டேன். நீங்கள் மறந்தாலும் கூட கிரைண்ட் பண்ணிங்கன்னா அதுவே ஈஸியாக மெல்ட் ஆயிரும். ஸோ அவ்வளோதாங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம வச்சுருக்கதை பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தின்னாக இருக்கணும் நமக்கு. ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா பேன் கேக் சூப்பராக வரும். நீங்கள் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதாங்க, சோலி முடிஞ்சிருச்சு. நமக்கு தோசைக்கல்ல வரவே செய்யாது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகும், சில பேருக்கு ஒர்க் ஆகாது. பட் எனக்கெல்லாம் சத்தியமாக ஒர்க் ஆகாதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா தின்னாவே இருக்கட்டும்னு நானும் விட்டுட்டேன். ஸோ இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த கலருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் லைட்டாக மட்டும் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு கொஞ்சம் எல்லோயிஷாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா நான் லைட்டாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். வேறு எதுவும் கிடையாது, ஹெல்த்தியும் கூட தான் மஞ்சள் தூள். ஸோ அதனால் ஆட் பண்ணுறதுல ஒரு தப்பும் கிடையாது, நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், லைட்டாக பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோதாங்க. இதுக்கடுத்து நம்ம அடுப்பு பற்ற வச்சு நம்ம பேன் கேக் போடுறது மட்டும்தான் வேலை. ஸோ நானும் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே அடுப்பையும் பற்ற வச்சாச்சு. ஸோ பற்ற வச்சுட்டு லைட்டாக பார்த்தீங்கன்னா தோசைக்கல் சூடாகிற வரைய விட்டுருங்க. ரொம்ப சூடாகணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக பார்த்தீங்கன்னா தோசைக்கல் சூடாகட்டும். நான் பார்த்தீங்கன்னா லைட்டாக எண்ணெயை தெளித்து இந்த மாதிரி அப்படியே தூவி விட்டேங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு கரண்டியாக பார்த்தீங்கன்னா எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றிட்டு ஒரு மூடி இருந்துச்சுன்னா போட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்சம் ஒரு 10 செகண்ட் 10 செகண்ட் கழித்து நீங்கள் திருப்பி பார்த்துக்கலாம். அவ்வளோதான். சுற்றி பார்த்தீங்கன்னா கீ ஆட் பண்ணிக்கோங்க. கீ ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லு சூப்பராக இருக்குங்க, செம்ம சூப்பராக இருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவ்வளோதாங்க. கீ ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே வைங்க, ஹை ஃப்ளேமில் வச்சிடவே வச்சிடாதீங்க. ஸோ அவ்வளோதான். மூடி பார்த்தீங்கன்னா மூடிடுங்க. மூடியை மூடினதுக்கப்புறம் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 செகண்ட் இல்லைன்னா 10 செகண்ட் கழிச்சு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதுவே பார்த்தீங்கன்னா லைட்டாக இந்த மாதிரி தூக்கி இருக்கும், நல்லா எல்லா பக்கமும் வெந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லைட் லைட்டாக மூவ் பண்ணி திருப்பி விட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, சூப்பராகவே பேன் கேக் ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி லைட் லைட்டாக திருப்பி போட்டு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா சூப்பரான பேன் கேக் ரெடி ஆயிரும். அவ்வளோதான், நீங்களும் சூப்பராகவே சாப்பிட்லாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா நானும் போட்டு போட்டு இந்த மாதிரி எடுத்து நானும் வச்சுட்டேன். ஸோ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சாப்பிடும் போதே வாய்க்குள்ளே போயிட்டுருக்கும். அதே கேஸ் தான் நானும் சாப்பிடும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு சில இது உள்ளேயே போயிடுச்சு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 2-3 இது சுட்டு சுட்டு பார்த்தீங்கன்னா நானும் எங்கள் மம்மியும் பார்த்தீங்கன்னா உள்ளே தள்ளிட்டே தான் இருந்தோம். ஸோ சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ சாப்பிட்டா நல்லது தானுங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா ஊற்றி ஊற்றி பார்த்தீங்கன்னா திருப்பி போட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ ஃபைனல் லுக்கு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபைனலாக காட்டுறேன் அந்த பேன் கேக் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நீங்களே பாருங்கள். சுட சுட பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. உங்கள் பேபிஸ்க்கெலாம் கண்டிப்பாக கொடுக்கலாம். லன்ச் பாக்ஸில் கூட வச்சு விடலாம், மார்னிங் டிஃபனாக கூட கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் வெறும் வாயில் கூட சாப்பிடலாம்.
சூப்பராக இருக்குங்க. ஸ்வீட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட ரெடி பண்ணி கொடுக்கலாம். அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்மளும் டேஸ்ட் பார்க்குறதுக்கு ரெடி ஆயாச்சு. நானும் பார்த்திங்கன்னா எடுத்து எப்படா சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. சுட சுட பார்த்திங்கன்னா ரெடியாக இருந்துச்சு. நானும் எடுத்து சாப்பிட்டு எனக்கு இந்த டே பார்த்திங்கன்னா சூப்பராகவே போச்சு. ஸோ அவ்வளோதாங்க, வீடியோ எண்டுக்கு வந்துருச்சு. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பை.